கூட்டமே இல்லாமல் இடங்க. குடும்பத்தோட வீக்கெண்டில் ஃபன் பண்ண ஒரு ஜாலியான ஒரு இடம்னு கூட சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இடத்துல தான் இன்றைக்கி நம்ம ஈரோட்டில் என்னென்ன பிளேஸ் பற்றி நான் இன்றைக்கி நம்ம இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஈரோட்டிலிருந்து ஒரு 13 கிலோமீட்டர் தாங்க இந்த காளிங்கராயன் அணைக்கட்டுங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் பஸ்ஸில் வரணும்னா ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் பவானி போகிற பஸ்ஸில் ஏறிக்கோங்க. இந்த இடத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்துடலாங்க. அப்படிப்பட்ட இடம்தான் ஈரோட்டில் நிறையாவே இருக்குது, நம்ம பார்க்கலாங்க. லேடிஸ்க்கு தனியாக வந்து ஒரு ரூம் ஒன்று இருக்குதுங்க. அங்கேயும் நீங்கள் ட்ரெஸ் மாற்றிக்கலாம். பக்கத்தில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. 1 கிலோமீட்டர் நீங்கள் வாக் பண்ணிங்கன்னா அந்த கோயிலுக்கு நீங்கள் ரீச் ஆயிடலாம். கொடிவேரி வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து ஒரு 15 மினிட்ஸில் நீங்கள் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடலாம். இது ஒரு அழகான தொட்டி பாலம்னு கூட சொல்லலாங்க. இந்த இடத்துல நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வாழை மரமாகவே இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த இடத்துக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் தெரிஞ்சவங்க மட்டும்தான் இங்கே வந்து பண்ணலாம், குளிக்கலாம். மற்றபடி வந்து ஃபேமிலியோட நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் ஃபன் பண்ண முடியாது. நீங்கள் சுற்றி வேடிக்கை வேணால் பார்த்துக்கணும், கேர்ஃபுல்லாக குளிக்கணும். அப்படிப்பட்ட இடத்துல தான் இன்றைக்கி ஈரோட்டில் வந்து ஒரு பிளேஸ் இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இன்னும் நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் ஹைவேஸ்லேருந்து 2 கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடலாம். ஆனால் ஒத்தையடி பாதை தான். காரில் தாராளமாக ஒரு காரு, பைக்கு எல்லாம் தாராளமாக நீங்கள் கொண்டு வரலாங்க. ஒரு ஃபேமிலியான ஒரு ட்ரிப்புனே சொல்லலாம். இந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு இருக்கும்போதே இந்த தொட்டிப்பாலம் வந்து ஒட்டியே வரும். அவ்வளோ ஒரு நைஸான பிளேஸுங்க. கொடிவேரி அருவிங்க. ஈரோடுக்கும் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் இருக்குது இந்த அருவிங்க. காலையில் பார்த்தீங்கன்னா 9 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்குங்க. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 5 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. படகு சவாரி, பக்கத்தில் பார்க்கு, அப்படியே வந்து நீங்கள் மீனும் அங்கேயே பொரித்து கொடுப்பாங்க. அதுவும் நீங்கள் வந்து ஒரு ஜாலியாக நீங்கள் அங்கே என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபேமிலியோடு நீங்கள் வரலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவானி சாகர் அணைங்க. இங்கே தண்ணி வருது அப்படியே நம்ம மேலேருந்து நம்ம பார்க்கலாம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பார்க் இருக்குது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் நிறையாவும் இருக்குது. நீங்கள் அதையும் ரசிச்சுட்டு சின்ன சின்ன லைட்டாக ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டு ஒரு வீடியோ நீங்கள் அப்படியே அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அங்கேயே நீங்கள் ஃபன் பண்ணி ஜாலியாக நீங்கள் வந்து அந்த அழகை வந்து இயற்கையோட அழகை ரசித்து நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியான ஒரு ட்ரிப் பண்ணலாம். திம்பம் ஹில் ஸ்டேஷனுங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து பண்ணாரியம்மன் கோயிலை தாண்டின உடனே வந்து இந்த ரோடு வந்து ஃபஸ்ட் செக் போஸ்ட் வரும். செக் போஸ்ட்டுக்கு மேலே தாண்டினீங்கன்னா ஒரு ஊட்டியில் இருக்கிற ஃபீல் மாதிரியே ஃபீல் ஆகும். ஆனால் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணணும். ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து மெயினாக வந்து லாரிகள் வந்து மெயினாக வந்து ஆக்சிடெண்ட் ஆகும், மெயினாக ஆக்சிடெண்ட் ஆகும். ஏன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வண்டி ஓட்டுங்க. எலிஃபெண்ட் நிறைய இங்கே இருக்குது. அதெல்லாம் வந்து வைல்டு அனிமல்ஸும் இங்கே நிறைய இருக்குதுங்க. சேஃபாக போங்க, சேஃபாக போயிட்டு வாங்க. ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடம்பூர் பக்கத்தில் சங்கு கோவில்னு ஒரு கோயில் இருக்குங்க. ஒரு நாள் நீங்கள் போயிட்டு வரலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். கடம்பூர் கீழே மலையிலேருந்து நம்ம மேலே ஏறும்போது ஒரே ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அந்த மலையில் ஏறும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த பஸ் ஸ்டாண்டு வழியே நம்ம போனோம்னா, தாண்டி போனோம்னா ரொம்ப ட்ரையாக தான் இருக்கும். ரெண்டு ரெண்டு ஊர் தான் இருக்கும். travel பண்ணுறதுக்கு அவ்வளோ அழகாகவும் இருந்தது. இதாங்க அந்த கடம்பூர் சங்க கோயில். காலையில் பார்த்தீங்கன்னா 9:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் இங்கே ஓப்பனில் இருக்கும். உள்ளே நம்ம அப்படியே போனோம்னா பார்த்தீங்கன்னா அவங்க பேர், நம்ம பேர் வந்து அவங்க அட்ரஸ் கேட்டு சொல்லிவிட்டு அவங்கள நோட் பண்ணிடுவாங்க. உள்ளே வந்து நிறைய ஸ்டெப்ஸு, நிறையா வந்து நிறைய சாமி எப்படிலாம் கும்பிடணும்னு போட்டிருப்பாங்க. அதையெல்லாம் நம்ம பார்த்துட்டு பக்கத்தில் வந்து அந்த சங்கு கோயில் அங்கே இருக்குது பாருங்கள். அந்த சங்கையை அப்படியே நம்ம பார்த்துட்டு அப்படியே சுற்றியும் வியூ தாங்க. அவ்வளோ நல்லா இருந்தது அந்த கோயில் பார்க்குறதுக்கு. வெறும் 25 ரூபா டிக்கெட்டு தாங்க, என்ட்ரி டிக்கெட்டு. ஒரு நாள் ஃபுல்லாக ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ஒர்த்தான ஒரு சீனிக்கான பிளேஸ் கூட சொல்லலாம். இந்த இடம் ஈரோட்டில் தாங்க இருக்குது. வெள்ளோடு பேர்ட்ஸ் சானிட்டரிங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா வாய்க்காலாகவே இருந்தது. இங்கே இருக்கிற பேர்ட்ஸ் பற்றி எல்லாமே நீங்கள் நிறைய விதமாக எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த பேர்ட்ஸு கீழே பார்த்தீங்கன்னா அது எப்படிப்பட்டது, அதோட விளக்கம் எல்லாத்தையும் வந்து அவங்க நீட்டாக கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. பக்கத்தில் வந்து பார்க் எல்லாமே இருந்தது. நம்ம சுற்றி பார்த்துட்டு ஒரு சூப்பரான பிளேஸ் கூட சொல்லலாம். ஒரு நாள் நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்துடலாம். அவ்வளவு ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட ஒரு நீங்கள் ஃபன் பண்ணுறதுக்கு ஒரு தரமான ஸ்பாட் கூட நீங்கள் இந்த இடத்த நீங்கள் சொல்லலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க.